ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எல்லாருமே வந்து நகைச்சீட்டு போட்டுட்ருக்கோம். நகைச்சீட்டு எது மாதிரியெல்லாம் நம்ம போட்டோம்னா மேலும் நம்மளால் வந்து தங்கத்தை சேமிச்சுக்க முடியும், நம்ம எப்படியெல்லாம் வந்து எந்த விஷயத்தெல்லாம் கவனித்து நகைச்சீட்டு போடணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லத்தரசியாக இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பணம் சேர்த்தி அதை வந்து நகைச்சீட்டு மூலமாக வேஸ்டேஜ் எல்லாம் இல்லாமல் நம்ம வந்து நகை எடுத்துகிட்ருப்போம். ஸோ அப்படி எடுக்கிற பட்சத்தில் நம்ம என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கூர்ந்து கவனிக்கணும், அது மூலமாக நம்மளுக்கு எப்படியெல்லாம் ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாங்க. இப்போல்லாம் நகை விற்கிற ரேட்டுக்கு நகை வாங்குறதுனாவே ரொம்ப யோசனை பண்ண வேண்டிய விஷயமாயிருச்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம உடனடியாக காசு கொடுத்து ரெடி கேஷ் கொடுத்து நம்ம வந்து நகை வாங்குறத விட சீட்டு போட்டு நகை வாங்கினா அட்லீஸ்ட் நம்மளுக்கு அந்த வேஸ்டேஜாவது குறையும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் ஐம்பத்தி நான்காயிரம் அப்படின்னா நம்ம வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி, அதாவது வேஸ்டேஜ் பன்னெண்டு பர்சன்டேஜ் போட்டு ஜிஎஸ்டி மூணு பர்சன்டேஜ் போட்டிங்கன்னா கூட ஒரு பவுன் வாங்குற இடத்துல வந்து எட்டாயிரரூபா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா, அதாவது ஐம்பத்தி நாலாயிரத்துக்கு விற்றுதுன்னா மேலே எட்டாயிரரூபா கொடுத்து தான் நம்ம வந்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம நகைச்சீட்டு போடுறது தான் முழுக்க முழுக்க நம்மளுக்கு ப்ராஃபிட்டாக இருக்கும். அப்படி நகைச்சீட்டு போடுறதுல எப்படியெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. ஒரு மூணு விஷயம் இருக்குங்க. அது கூர்ந்து கவனித்து போடுறது மூலமாக நம்மளுக்கு ரொம்ப நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நகைச்சீட்டு போடுறதுனால நம்மளுக்கு நல்ல லாபகரமாகவும் அமையுங்க. முதலாவதாக பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு போடுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேர்த்தி வச்சு தான் நம்ம நகைச்சீட்டு போடுறவங்களா இருக்கும். நிறையா பணம் வச்சு வாங்குறவங்கள யாருமே சீட்டு மேக்ஸிமம் போடுறது இல்லைங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இல்லத்தரசிகளாக சேவ் பண்ணி அதை வந்து நம்ம வந்து ஒரு நகையாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஆசையிலையும், பெண் குழந்தைகளுக்கு நகை சேர்த்தணும், நம்ம ஃப்யூச்சருக்காக சேர்த்தணும் அப்படின்னு தான் நம்ம நகை சேர்த்திக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முதலாவதாக நம்ம நகை கடையை வந்து ஃபஸ்ட்டு தேர்ந்தெடுக்கணுங்க. எந்த கடையில் நம்ம நகைச்சீட்டு போடுறோமோ அந்த கடையில் வேஸ்டேஜ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எல்லா கடையிலுமே வந்து அதாவது வேஸ்டேஜ் வந்து ஃபுல்லாகவே வந்து கடையே நிர்வாகமே ஏற்றுக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் கூட அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து கடை வந்து நிர்வாகம் ஏற்றுக்கும், ஆனால் ஜிஎஸ்டி நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து பன்னெண்டு பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் வந்து நமக்கு வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட் இருக்கும். அது கடை நிர்வாகம் ஏற்றுக்குங்க. அதுக்கு அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு நீங்கள் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். இதுவே ஒரு கடையில் நீங்கள் நகைச்சீட்டு போட்ட கடையில் இருபது பர்சன்டேஜ் வேஸ்டேஜில் இருக்கக்கூடிய நகையை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. அந்த இருபது பர்சன்டேஜுமே நிர்வாகமே ஏற்றுக்கிட்டாலும் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் ரூபாய் வேஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குன்னு சொல்லி போட்டுட்டு அந்த இருபதாயிரம் ரூபாய் வந்து அவங்க நிர்வாகம் ஏற்றுக்குன்னு சொல்லி மைனஸும் பண்ணியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு தான் நீங்கள் வந்து ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாயிரரூபா டிஃப்ரென்ஸு. ஸோ அந்த எட்டாயிரம் ரூபாய்க்கு கூட நீங்கள் ஜிஎஸ்டி நீங்கள் வந்து மூணு பர்சன்டேஜ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது அந்த வேஸ்டேஜ் வந்து கடை நிர்வாகமே ஏற்றுக்கிட்டாலும் கூட அந்த ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தில் வரக்கூடிய பன்னெண்டாயிரம் ஆகட்டும், ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தில் வரக்கூடிய அந்த இருபதாயிரம் ஆகட்டுங்க, கடை வந்து நிர்வாகம் வந்து அந்த வேஸ்டேஜ் வந்து கழிச்சு கொடுத்தாலும் கூட பில் பண்ணுறப்ப நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு தான் ஜிஎஸ்டி வந்து நமக்கு வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக நூறுரூபா இரநூறுபான்னு சேர்த்தி வச்சு நம்ம வந்து நகை வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த ஜிஎஸ்டி நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா போகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் எந்த கடையில் டிசைன் அதிகமாக இருக்குது, கலெக்ஷன் அதிகமாக இருக்குது, புதுசாக ட்ரெண்டாக எது எதெல்லாம் வந்துட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரியும் நீங்கள் பார்த்துக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையாக எந்த கடை நம்மளுக்கு ரொம்ப நாளாக ரன் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிற பற்றியும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா வந்து நிறையா பேர் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இந்த ஃபேமஸாக இருக்கக்கூடிய எல்லா கடையிலையும் போடுற மாதிரி இருக்காது. அவங்க அவங்க ஊரில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கடையிலலாம் நீங்கள் பார்த்து போட்டுட்ருப்பீங்களா இருக்கும். இதுலேயும் சில கடையில் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் வந்து இந்த பர்சன்டேஜில் காமிக்காமல் கிராமில் காமிப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பத்து கிராமில் நீங்கள் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கு வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதை நீங்கள் பர்சன்டேஜ் கணக்கில் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபது பர்சன்டேஜ் கிட்ட உங்களுக்கு போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படி இருக்கிற கடையில் நீங்கள் கேட்கலாம், இது மாதிரி ப்ளைனாக இருக்கிற டிசைனுக்கு எதுக்கு இவ்வளோ வேஸ்டேஜ் போட்டிருக்கீங்க, கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சீட்டு போட்டிருந்தாலும் கூட கேட்கலாம். அப்போ சொல்லுவாங்க, நீங்கள் தான் சீட்டு போட்டிங்களா, உங்களுக்கு அந்த வேஸ்டேஜ் கழிச்சிடும்ல அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் மென்ஷன் பண்ணி சொல்லலாம், நாங்கள் வந்து சீட்டு போட்டிருக்கலாம், ஓகே நீங்கள் வந்து அதை கழிச்சிருவீங்க, இருந்தாலும் ஜிஎஸ்டி நான் இதுக்கும் சேர்த்து தானே பே பண்ணணும், அதனால் எனக்கு வந்து வேஸ்டேஜில் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாங்க. அதனால் நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய கடையை நல்ல கடையாக பார்த்து செலக்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகைச்சீட்டு போடுறதுனால பார்த்தீங்கன்னா கிஃப்டெல்லாம் கொடுக்குறாங்க. சில கடையில் பார்த்தீங்கன்னா போனஸ் அமௌண்ட்டாக கொடுக்குறாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு போனஸ் அமௌண்ட் கிஃப்ட்டு வாங்குறத விட போனஸ் அமௌண்ட் வாங்குனீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா நகை கிராம் வந்து இன்னும் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் எடுத்துக்க முடியும். இல்லை நீங்கள் கிஃப்ட்டு தான் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த பொருள் உங்களுக்கு கண்டிப்பாக அவசியமாக வீட்டுக்கு தேவைப்படுறதா, நம்ம காசு கொடுத்து இப்போ ஃப்யூச்சரில் வாங்க போகிற கூடிய பொருள் தான் வந்து இப்போ கொடுக்குறாங்களான்னு பார்த்துக்குங்க. அப்படி இல்லாமல் அப்போதைக்கு பிடிச்சிருக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நிர்வாகத்துக்கிட்ட கேட்கலாம், எனக்கு வந்து கிஃப்ட்டு அந்த அமௌண்ட்டு இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகிறீங்கன்னா சிலர்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு கிஃப்ட் பொருள் கொடுப்பாங்க. அந்த ஆயிரம் ரூபாய் வந்து எனக்கு கோல்டாக நான் வாங்கிக்கிட்டுங்களா, எனக்கு அந்த வரவு வச்சு தரீங்களா, எனக்கு அந்த கிஃப்ட்டுக்கு பதிலாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வந்து ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சில கடைகள் மட்டும்தான் ஜிஎஸ்டி வந்து கடை நிர்வாகமே ஏற்றுக்குதுங்க. முக்கால்வாசி கடையில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி நம்ம கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஜிஎஸ்டி வந்து நான் ஜிஎஸ்டி கட்ட வேண்டிய அமௌண்ட்லேருந்து இந்த ஆயிரம் ரூபாய் கழிச்சிக்கிறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. அவங்க கொடுக்குற கிஃப்ட்டை பார்த்துட்டு நீங்கள் வந்து தேவைப்பட்டால் மட்டும் வாங்குங்க, இல்லைன்னா நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். கன்ஃபார்மாக நம்மளுக்கு வந்து பிடிச்ச மாதிரி, அதாவது நம்மளுக்கு ஃபேவராக பண்ணி கொடுக்குறக்கும் சான்ஸ் இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவதாக, அதாவது இப்போது நிறையா பேர் வந்து நகைச்சீட்டு போடுறப்போ கிராமாக ஆட் பண்ணால் தான் நம்மளுக்கு பெஸ்ட்டாக, இல்லை பணத்தை வரவாக வச்சுக்கலாம் நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டான்னு சொல்லி நிறையா சகோதரிகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் கிராமாக வர வச்சுக்கிறது தான் நமக்கு ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம், பெனிஃபிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா வேஸ்டேஜ் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வரவே வராது. அதுவே பணமாக வந்து அவங்க வந்து வர வச்சுக்கிறாங்க, போனஸ் அமௌண்ட்டாக ஒரு மந்த்தோட இன்ஸ்டால்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், வேஸ்டேஜ் அமௌண்ட்டை விட கம்மியாக தான் வந்து உங்களுக்கு வந்து போனஸ் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்குங்க. கால்குலேட் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் வந்து கிராமாக வர வச்சுக்குங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்பவே பெனிஃபிட்டாகவும் ப்ராஃபிட்டபுளாகவும் இருக்குங்க. இது போல் நீங்கள் நகைச்சீட்டு போடுறதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் கவனித்து பார்த்து போடுங்க. ஓகே வியூவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.